ஸோ துபாயில அ இந்தியர்கள் தங்கம் அ வாங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றது. ஸோ துபாயோட தற்போதைய த- தங்கம் விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அ ஏப்ரல் இருபத்தெட்டு படி அ இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு. ஸோ அது கடந்த மாசத்தை விட அ இந்த மாசம் வந்து விலை ஏற்றங்கள் இருக்கு. காரணம் அந்த ஸோ அங்கே தங்கத்தின் தூய்மை வந்து சான்றிதழை பார்த்துட்டு நீங்கள் வாங்கணும். ஹால்மார்க் முக்கியமாக நீங்கள் சரி பார்க்கணும். ஸோ முக்கியமாக நீங்கள் பில்லும் கண்டிப்பாக வாங்கணும். பில் எல்லா இடத்துலையும் நீங்கள் வாங்குறதான். பட் ஆனால் ஸோ தங்க கட்டிகள் வாங்கலாம். அதற்கு செய்கூலி சேதாரம் ஆ, எதுவுமே இல்லை. அது ஒரு முதலீடுக்கு. துபாயில வாங்குவோம் தங்கத்திற்கும் இங்க இந்தியாவில வாங்கத்திற்கும் வாங்குன தங்கத்திற்கும் தரத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னா, ஸோ துபாயிலேருந்து தங்கம் கொண்டு வரதுக்கு என்னென்ன ஆவணங்கள் ஆ, செலுத்தணும் அப்படின்றத கேட்டிருந்தீங்க. வணக்கம், நான் ஐஸ்வர்யா அகிலன், founder and C E O of the Story Club and Equic the Social Brand Studio. துபாயில் ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் இருக்கேங்க. கல்ஃப்ல ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கேன். ஸோ என்கிட்ட அ, துபாயோட தங்கத்தோட பியூரிட்டியும் இந்தியாவில் உள்ள பியூரிட்டி, துபாயில் தங்கம் வாங்கலாமா அப்படின்ற கேள்வி வந்து என்னுடைய நண்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த யூடியூப் தளத்தில் பதிவு பண்ணுறதுல மகிழ்ச்சி. ஸோ துபாயோட தற்போதைய தி- தங்கம் விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆ, ஏப்ரல் இருபத்தெட்டு படி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு three hundred and seventy dirhams twenty five fils. So ஒரு திராம் வந்து இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபாயோட மதிப்பு. ஸோ அது கடந்த மாசத்தை விட அ, இந்த மாதம் வந்து விலை ஏற்றங்கள் இருக்கு. காரணம் அந்த பொருளாதாரம் அ, நிலவரங்கள் மற்றும் முதலீடு. ஸோ அதனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ துபாயில் இந்தியர்கள் தங்கம் அ, வாங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட கடை நிறையா துபாயில் இருக்கு. துபாய் வந்து இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு மளிகை கடை பக்கத்து பக்கத்தில் அடுத்தடுத்து வந்து ஒரு வெஜிடபிள் மார்க்கெட் இருக்கோ, இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே அ, இருக்கோ, ஸோ துபாயில் கோல்டுக்குன்னு ஒரு பிரத்யேக இடம் இருக்குது. அதை நம்ம கோல்டு சூக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோல்டு சூக்கில் அரசு அங்கீகாரம் பெற்ற கடைகள் நிறையவே இருக்கு. ஸோ அங்கே தங்கம் வாங்குறது வந்து மிகவே மிகவும் பாதுகாப்பானது. ஸோ அங்கே தங்கத்தின் தூய்மை வந்து சான்றிதழை பார்த்துட்டு நீங்கள் வாங்கணும். ஹால்மார்க் முக்கியமாக நீங்கள் சரி பார்க்கணும். ஸோ முக்கியமாக நீங்கள் பில்லும் கண்டிப்பாக வாங்கணும். பில் எல்லா இடத்துலையும் நீங்கள் வாங்குறதான். பட் ஆனால் நீங்கள் கோல்ட் சூக் ஏரியாவில் வாங்குறப்ப ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது அரசு அங்கீகாரம் இருக்கா, இன்னொன்று ஹால்மார்க் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஸோ சுற்றுலாக்கு வர்ற இந்தியர்கள் வந்து தங்கம் வாங்கலாமா அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஏதாவது வரி சலுகைகள் இருக்கா அப்படின்றத கேட்டிருந்தாங்க. ஸோ இந்தியாவில் தங்கம் ஆ, கொண்டு வதற்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு சில விதிமுறைகள் ஆ, இருக்கு. துபாயிலேருந்து நீங்கள் தங்கத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா, ஒரு ஆறு மாதம் நீங்கள் துபாயில் தங்கியிருந்தீங்க அப்படின்னா ஆ, அதுக்கு வரி சலுகை வந்து பெரிய அளவுக்கு இல்லை. ஒரு முப்பத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் எனக்கு தெரிஞ்சு தோராயமா முப்பத்தெட்டு சதவீதம் வந்து நீங்கள் வரி செலுத்தணும்.
ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க தங்குனீங்க அப்படின்னா, அதற்கு வரி சலுகை ஆ இல்ல. ஆனா பதிமூணு பர்சன்ட் வரி செல செலுத்தணும். ஆ அதிகபட்சம் ஒரு கிலோ வரைக்கும். ஸோ ஒரு வருடத்திற்கு மேலா நீங்க தங்குனீங்க அப்படின்னா, ஆண்கள் ஐம்பதாயிரம் வரைக்கும், பெண்கள் வந்து ஒரு லட்சம் வரை வரை நீங்க வரி செலுத்துறதுக்கான ஆ வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்க அப்படின்னா, தங்க கட்டியா வாங்குறது நல்லதா? நகைகள் வாங்குறது நல்லதா? அப்படின்னு கேட்டீங்க. ஸோ தங்க கட்டிகள் வாங்கலாம். அதற்கு செய்கூலி சேதாரம் ஆ எதுவுமே இல்ல. அது ஒரு முதலீடுக்கு ஒரு நல்ல விஷயம். பட் ஆனா தங்க நகை வந்து இங்க உள்ள வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப நுணுக்கமாவும், ஒரு யூனிக்காவும், ஆ ஒரு ஒரு பார்க்கறதுக்கே அ ஒரு நம்ம கண்களுக்கு விருந்தா அமையிற மாரி அந்த வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப நுணுக்கமா செஞ்சிருப்பாங்க. அத நீங்க வந்து எல்லா இடத்துலயும் பார்க்க முடியாது. இங்க நெறைய நீங்க பார்க்கலாம். ஸோ அழகுக்கு வாங்கணும், நம்ம அத போட்டு அனுபவிக்கணும் அப்படின்னா, தாராளமா நீங்க இங்க வாங்க சிறந்தது. துபாயில வாங்க சிறந்தது. பட் ஆனா வேஸ்டேஜ் வந்து சில இடத்துல அதிகமா இருக்கலாம். வேலைப்பாடுகள் போக போக வேஸ்டேஜ் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ முதலீடு அ முதலீடு காரணமா நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா, கோல்டு பாரோ இல்ல ஏதாவது நீங்க காயின்ஸாவோ நீங்க எடுத்துட்டு வரலாம். தங்க நகைகளுக்கு நீங்க செய்கூலி சேதாரம் உண்டா? அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அ ஆமா. தங்க நகைகளுக்கு செய்கூலி சேதாரம் கண்டிப்பாக இங்க விதிக்கப்படுறாங்க. அ அத நீங்க எவ்வளோ அப்படின்றத தெளிவா நீங்க கேட்டுட்டு, உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க நகைய வாங்கலாம். துபாயில வாங்குவோம் தங்கத்திற்கும், இங்க இந்தியாவுல வாங்கறதுக்கும் வாங்குன தங்கத்திற்கும் தரத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னா, அ பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்ல. ஹால்மார்க் சான்றிதழ் அ ரெண்டுத்துலயுமே தான் குடுக்குறாங்க. பட் ஆனா அ துபாயோட தங்கத்தின் விலை அங்க இந்தியாவோட கொஞ்சம் குறைவாவும், செய்கூலி கொஞ்சம் குறைவா இருக்கும். அங்க செய்கூலி ஜாஸ்தி, இங்க செய்கூலி வந்து குறைவு. ஸோ அதுக்காகவே நம்ம இங்க வாங்கலாம். ஸோ துபாயிலேருந்து தங்கம் கொண்டு வரதுக்கு என்னென்ன ஆவணங்கள் அ செலுத்தணும் அப்படின்றத கேட்டிருந்தீங்க. ஒண்ணும் இல்ல. இங்க தங்க கடையில போய் நீங்க வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னா, உங்களோட பாஸ்போர்ட் அண்ட் விசாவ நீங்க காட்டணும். ஆ உங்களோட ஃப்ளைட் டிக்கெட்ட நீங்க காட்டணும். நீங்க ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிருந்தாலும் சரி, நீங்க எப்ப வந்தீங்கன்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக, அந்த கால அவகாசம்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க கடையில செக் பண்ணுவாங்க. ஸோ ஹால்மார்க் நீங்க ப அந்த ஹால்மார்க் சான்றிதழையும் நீங்க அ கடையிலருந்து நீங்க வாங்கிக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து அ நீங்க தங்க நகை வாங்கிட்டீங்கன்னா, அதுக்குரிய டேம்பர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அத பேக் பண்றதுக்கு. ஸோ டேம்பர் ப்ரூஃப்ல அ பேக் பண்ணிட்டு, அ இந்த ஆவணங்கள், ஹால்மார்க்கோட ஆவணங்கள், முக்கியமா கடையோட பில்லு இதெல்லாம் எடுத்துட்டு, நீங்க இந்தியாவுக்கு போறப்ப அந்த கஸ்டம்ஸ்ல நீங்க முன்னாடியே நீங்க தெரிவிச்சிரணும். ஸோ தங்க நகைய நீங்க கையில ஐ மீன் கட்டிகள் அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க ப்ராப்பரா கஸ்டம்ஸ்ட்ட ஆவணங்கள சப்மிட் பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு வரணும். இல்ல கோல்டு நகையா வாங்குனீங்க அப்படின்னா, நீங்க தாராளமா கழுத்துல மாட்டிட்டு நீங்க போலாம். அதற்கும் சர்டன் லிமிட் இருக்கு. பட் ஆனா செக் பண்ணிட்டு தான் வந்து வெளியில அனுப்புவாங்க. ஸோ இதுதான் துபாயில தங்கம் வாங்குறதுக்குரிய ப்ரொசீஜர்.